இந்த மந்திரத்தை இந்த பஞ்சமி திதியில மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அனைத்து நாட்களிலும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் வாராகி தாயாருக்கு என்று ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நீங்க மனமுருகி வந்து சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் வந்து தீரும். இந்த மந்திரத்தை சொல்லி பலனடைந்தவர்கள் பல பேர். அதனால தான் இதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றேன். வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் உங்களுடைய மனக்கவலை தீர்க்கும், பணக்கவலை தீர்க்கும், எதிரி தொல்லை வந்து நீங்கும், எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டது கிடைக்கிறதுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்க வாராகி தாயாரை நினைத்து உங்க வீட்டில் வந்து சொல்லிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை நான் இப்போ இங்கே ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன், செக் பண்ணிக்கிறேங்க. வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரம் ஓம் வாம் வாராகி நம, ஓம் ரும் ஷாம் வாராகி கன்யாய நம. இதுதான் தேவியோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து வாராகி